விஜய் மற்றும் பிரசாந்த் கிஷோர் நேற்று நீலாங்கரையில் சந்திப்பு நடத்தினார். ஸோ இதை பற்றி சீமான்கிட்ட செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு வந்து சீமான் வந்து ஒரு சர்ச்சையான பதில் சொல்லியிருக்காரு. விஜய்க்கு பணக்கொழுப்பு அதிகம் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் நீலாங்கரையில் உள்ள வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு அரசியல் பண்ணி ஈஸியாக முதலமைச்சர் ஆகிடலாம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சீமான் வந்து ஒரு சர்ச்சையான பதில் சொல்லியிருக்காரு. இதுக்கு பதிலடி கொடுத்துள்ள தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் மற்றும் அறிக்கை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சீமானின் பேச்சு வந்து அரசியலற்றதாகவும் நாகரிகமற்றதாகவும் இருக்கிறது அப்படின்னும், மேலும் பெரியாரை பற்றி தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வந்து சீமானுக்கு வந்து அரசியல் நாகரிகம் அப்படிங்கிறது வந்து எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரியும், மேலும் வந்து சீமானின் பேச்சு வந்து அரசியலில் எடுபடாது, மேலும் நவீன அரசியல் எதுவுமே தெரியாத ஒரு தற்கூரி தான் வந்து சீமான் அப்படிங்கிற மாதிரியும், மேலும் சீமான் அப்படிங்கிறவர் வந்து அரசியலின் பேரை சொல்லி திரள்நிதி எடுத்து அதன் மூலமாக தன்னோட வாழ்க்கையை வந்து செழிப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் வந்து அறிக்கை விட்டிருக்காங்க.